ஆ இதுல வா.
எரிஞ்சிட்டு எங்கிட்டாவது போயிருப்பான். தங்கா மாலை வணக்கம். ஐயோ, எந்த குமாரண்ணன் வர தெரியலையே, என்ன சவுண்ட் இல்லை, எந்த குமாரண்ணனே தெரியலையே. வாங்க வணக்கம் குமாரண்ணா, வாங்க வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? வாங்க வணக்கங்கள். கேட்குமே. சொல்வாயா சோலைக்கிளி சொல்லும் போது ஒரு சொல். தேவி, ஓ தேவி சிஸ்டர் நீங்க தானவா? என்ன நேமெல்லாம் சேஞ்ச் பண்ணிட்டீங்க? என்ன சிஸ்டர் என்னாச்சு, நேமெல்லாம் சேஞ்ச் பண்ணிட்டீங்க? சொல்லும் போது ஒரு சொல். கொஞ்சம் மாற்றி வச்சு மாற்றி பார்ப்போம். ஆஹா, அப்படி வரீங்க நீங்க. நடத்துங்க நடத்துங்க. ப்ரொஃபைல் எல்லாம் மாத்திட்டீங்க. Super sister. Saran Thambi காணோம். யாருக்கு தெரியும் நம்ம எப்போ லைவ் போடுறோம்னு நமக்கே தெரிய மாட்டேங்குது. அவருக்கு எப்படி தெரியும்? தெரிஞ்சாதானே லைவ் வருவார். அவருக்கு தான் தெரியாதுல்ல. எனக்கு திடீர்னு தோணுச்சுன்னா லைவ் போட்டுருவேன். நான் வேணா போய் வர சொல்லட்டுங்களா? ஒரு நிமிஷம் இருங்க. தம்பி லைவ் தானே வந்து இருக்கு. ஆமாம், ஆனால் அது நான் தானே போட்டுறேன், அது எப்படி போட முடியும்? அதெல்லாம் போடலாம் சிஸ்டர், அதெல்லாம் போடலாம். ஐடி பாஸ்வேர்டு எல்லாமே தெரிஞ்சால் போதும். நான் ஐடி பாஸ்வேர்டு வச்சு நான் போட்டு சுற்றுது. ஆமாம், சுத்த தானே செய்ய. நான் தான் சரணண்ணாவை கிட்ட சரணண்ணாவுக்கு லிங்க் அனுப்ப போயிட்டேன்ல. பாரு அப்பிச்சி கூப்பிடுறாரு, என்னன்னு கேளுடா. பேசுடா. ஏங்க அப்பிச்சின்னு கேளு, என்ன பண்ணுறேன்னு கேட்குறாங்க. மாடு மேய்க்கிறேன்னு சொல்லு. வேற என்ன பண்ண? ஓ அப்படியா, சரி தங்கம், ஓகே அக்கா. சொல்வாயா சோனிக்கிளி சொல்லும் போது ஒரு சொல்.
எதில் நேரம் ஆகிவிட்டது மேய்ச்சலுக்கு. ஆமாம் தேவி சிஸ்டர், அது என்ன நம்ம வீடு இங்கே தானே இருக்குது, போயிடுவோம்.
பெருசு பெருசு எத்தனை பாயிண்ட்டு?
பெருசு 40. அது என்ன வாயை பொழைக்கிற?
40ஆ?
இது போய் இது போய் போய் நீ மாடு மேய்ச்சதெல்லாம் லட்சணமெல்லாம் போதும், நீ போ.
கொடுங்க, நான் மாடு மேய்க்கிறேன். நான் கவர் காமிங்க. நாங்கள் போகலாம்.
வாங்க போகலாம் மாமா. லட்சுமி வா போகலாம்.
லட்சுமி
வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கும் வயல். ஆமாக்கா, நாங்கள் காட்டுக்குள்ளே தான் இருக்கோம்.
மேய்ஞ்சிக்கிட்டே வா.
தம்பி என்ன சொல்லறான்? லட்சுமியை வர சொல்கிறேன் எங்கள் மாட்டை. ஏய் காலுக்குள்ள போய் மாட்டிக்கிட்டா பார்த்தியா திமிரு பிடிச்சவள. ஏ காட்டுக்காரிங்க வந்து அடிச்சு போடுவாங்க, ஒடியாந்துரு. என்ன ஒருத்தரையும் காணா. அதான் பாருங்க தேவி அக்கா வந்துட்டேன். பலனா வாங்க வெனிக்கும். யாருமே இல்லை. 8 லைக்கு. அருமை தங்கம். அது அப்படித்தான் பாலண்ணா, அதெல்லாம் கம்பெனி சீக்ரெட்டு சரியா, வெளியெல்லாம் சொல்லக்கூடாது. வாங்க வாங்க.
கண்ணுக்குட்டி வா கண்ணுக்குட்டி மேயும் ஆடி ஆடி.
சாப்பிட்டீங்களா தங்கம்? இன்னும் இல்லைண்ணா.
நேற்று பரவாயில்ல, செனை ஒன்றும் பிடிக்கிட்டா பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த மாதிரி செனை ஊற்றி மாட்டேங்கன்னு அவங்களுக்கு பிடிக்கிற மாட்டேங்கி 3 வருஷம் போட்டாச்சு.
அட போலாம்.
இப்போ இப்போ காத்தால அங்கே குதிட்டு போச்சு. ஏய் இது வந்து இதை மட்டும் போடுது, இது வந்து கிடக்குது. அப்புறம் மாட்டை முடிச்சுட்டு இங்கே என்ன மேலே
என்ன யாரும் கமெண்ட் போடாம சைலண்டா இருக்கீங்க? துள்ளி வரும் காற்றே, துள்ளி வரும் காற்றே, காற்றே உல்லாசம் வந்தாய், பிரிந்தாய்.
இப்போதான் தங்கம் வீட்டுக்கு போயிட்டு இருக்கேன். அப்படியா பலனா? சரி தங்கம் வரேன். ஓகே தேவி அக்கா, tata, bye bye, see you. கீழே குனிஞ்சு பார்த்து வா தண்ணி, உங்களை தான் சொல்கிறேன், கீழே குனிஞ்சு பார்த்து வா.
இன்னும் நெவுந்துக்கிச்சாட்டம் இருக்குது, ஃபோன் போக மாட்டேங்குது.
ஆ கொண்டாங்க.
அது உள்ளுக்க ஒரு இதாட்டம் வச்சிருக்குது.
ஆ ஆ
ரைட்டு, கழட்டி அதை நெவுந்துக்குச்சு, கீழே விழுந்து நெவுந்துக்குச்சு ஆட்டம் இருக்குது. ஃபோன் போக மாட்டேங்குது, ரிங்கா மாட்டேங்குது.
இல்லையே, இது என்ன டவர் இருக்குதே?
கவர் இருக்குது, அந்த சவுண்டு வர மாட்டேங்குது ஃபோனு.
டவர் இருந்தாவே சிம்மு ஃபோனுக்கு சவுண்ட் வரலையா?
ஆ பாரு, ஃபோன் போக மாட்டேங்குது.
என்ன அப்படிதான் கீழே போடு, ஒரு பால் பழம் போடு, இங்கேயும் போடு.
ஆமாம், கீழே விழுந்துதான். ஆ வர மாட்டேங்குது, ரிங்கா மாட்டேங்குது, ரிங்கா மாட்டேங்குது. அதை கழட்டி அந்த ஒரு இதாட்டம் இருக்கு, கொஞ்சம் தள்ளி விட்டு வச்சோம்னா ரிங்காகுது.
ம்
அது என்னன்னு தெரியல. இதாட்டம் இருக்குது தங்கமணி, அதுதான்.
இதெல்லாம் தெரியும்.
ஆமாம், அதுதான் போயிட்டு இருக்கு.
எல்லாம்
அதான் கோவில் தான் இங்கே ஃபோன் போட்ட ஃபோன் போகலையே, இதாகலையே,
ம்
வரலையல்ல, வராது. அந்த சிம்மு நெவுந்திருந்தால் ரிங்காகாது. அதுதான் நெவுந்துக்குது அடிக்கடி. ஆமாம், அடிக்கடி.
லைட் போட்டு அப்புறம் போய் வாங்கிட்டு
அது லைட் எரியுது.
என்ன பயந்துட்டு வாங்க வாங்க.
ஆ பத்தாவது ஆகுது.
ம்
ஆமாங்கிற. ஆ ஆமாம், அவன் கோவில் தான் இங்கே போட்டேன், இதாகல.
ஆ
ஆ இப்போ ஆகுது, பத்தாவது ஆகுது.
ம்
அது அப்படியே தான் தங்க பண்ணி ஒரு நாளைக்கு.
அப்போ ஒரு செகண்ட்.
ஆமாம்.
ஆ
போட்டுறியா?
ஆ எல்லாம் போட்டு
என்ன தங்க வீட்டுக்கு போகலையா? இருட்டு ஆயிட்டு வருது, அவ்வளோதானே, கிளம்ப வேண்டியது. எங்கடா ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. ஷடோன் சகோ வாங்க வணக்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஹாய் லைக்கு சுகமன்னோ லைக்கு சரண் ஹாய்.
போனா
ஐயோ நான் சரண் அண்ணா இல்லை, சரண் அண்ணாவோட தங்கச்சி. மயிலே வா.
உடம்பு வராதுன்னு.
வாங்க வணக்கம், எப்படி இருக்கீங்க? பாலண்ணா
ஆமாம், கொஞ்சம் வேலை இல்லைண்ணா. ஆமாம், உனக்கு தண்ணி வேணும்னா
யாராவது இருக்கீங்களா? என்ன இப்படி வருது?
ஆமாம், வேலையாக தான் போய் மாட்டேங்குது.
ஆமாம், போய் கூட்டிகிட்டு போய்
எல்லா வேலையும் போய் தான் செய்யணும்.
போய் அங்கே தண்ணி மாதிரி.
தென்றல் வந்து தீண்டும் போது என்ன வண்ணமோ மனசுல, திங்கள் வந்து காயும் போது என்ன வண்ணமோ நினப்புல, வந்து வந்து போகுதம்மா என்ன மண்ணா வண்ணமம்மா, எண்ணங்களுக்கு ஏற்றபடி வண்ணமெல்லாம் மாறுமம்மா. அன்னையம்மா உள்ளத நானும் சொன்னேன் பொன்னம்மா சின்ன கண்ணே, தென்றல் வந்து தீண்டும் போது என்ன வண்ணமோ. தண்ணிமா ஓடியா எவரும் சொல்லாமலே. எங்க யாரோ வராங்க வராங்க நீங்க. நானும் கண் பார்த்து பார்த்து கண்ணே பூத்து போச்சு.
அதான் உன்னை ஃபோன் பண்ண சொன்னேன். இந்த மாதிரி நான் கடைக்கு வந்தால் ஃபோன் பண்ணுங்க.
ஆமாம், எந்த இடத்துல சடையம்மா வந்து நிற்குது? நான் போகணுமா? நான் போயிட்டு ஆ
அதான் வரலையாமா. அப்போ இல்லை, வந்திருந்தா இது எங்க இங்க இருக்கு, வந்தால் வந்து நேரத்துக்கு போவாங்க.
ஆ இங்கே அங்கே மாடு மேய்ச்சிட்டு நான் இங்கிட்டே தான் பார்த்துட்டு இருந்தேன். வந்தால் ஃபோன் பண்ணி சொல்லலான்னு. என்ன அப்படியே குத்துன்னு வச்சுக்கோ, ஃபோன் குத்துன்னு வச்சுக்கோ.
நான் நேரம் ஓட்டி குத்துனா இன்னுமே எதுக்கு இந்த அந்த சட்டையில குத்துவேன் அது.
எதுப்பு எதுப்பு அப்புறம் புள்ள போச்சுன்னா இங்கே பாருக்கா, எனக்கு தோல் சப்பி கூட இல்லை. என்னை வந்து
இல்லை, என்னை நேரத்துக்கு அந்த சட்டையில தான் குத்துவேன்.
இல்லை, என்னோட ஷோல்டருக்கு கூட இல்லை. இவங்க என்னை குத்துறாங்களா நசுக்குறாங்களா? ஆஹா,
பாருடி, மாடு மேய்ச்சி கறி பண்ணிட்டு
என்னடா இன்னும் நம்மளை விட இல்லை இதை குண்டாட்டு கிண்டாட்டு இருந்துட்டா உங்களை மாதிரி இருந்தால் என்னை அவ்வளோதான் புள்ள பூச்சி நசுக்கிற மாதிரி நசுக்கிடுவாங்களாட்ட, குத்திடுவாங்களா அந்த பக்கம். புடுற தரணி தூக்கி அந்த இன்னும் ஒரு வருஷம் போனால் தரணி உங்க வளர்த்தி வந்துடுவான்.
தண்ணி அடிக்கும்.
ஆ, தரணி அடிக்கலாம் மாட்டான், அடிச்சானே பிச்சு போடுவேன். நீங்கள் என்ன பண்ணு? பசுக்கள் வந்தாச்சா? நான் இப்போ தான் விஜயகுமார் நான் காட்டிலேருந்து இருட்டு இருட்டு தான் தெரியுது. ஆமாம், இருட்டுக்குள்ளே வந்தால் இருட்டு தான் தெரியும். காட்டிலேருந்து இப்போ தான் வீட்டுக்கு வந்துட்டுருக்கோம். விஜயகுமார் அண்ணா வணக்கம். போய் வீட்டு ஓப்பன் பண்ணு. இந்த ஃபோனை சார்ஜர் போடு. யாரும் சொல்லாமலே லைட்டு.
அப்ப எப்படி?
இருக்கீங்க?
முதல்ல சொன்ன வேலை செய்டா. தமிழ் கேள் வணக்கம். வணக்கம் ஆண்டவரே. எந்த ஆண்டவரே? ஆண்டவரே, ஆண்டவரும் வரல, ஆட்டுக்குட்டியும் வரல. ஆண்டவர், ஆமா ஆண்டவர். நடிக்காத, நடிக்காதடோ, நடிக்காத. உன் நடிப்புக்கு ஐயோ வேலையே அப்படியே கிடக்குது. அம்மா.
சுப்பா சாமி.
என்னடா என்னடா தரணி?
நேச்சுரல்
என்ன தரணி?
நேச்சுரல்.
ஸ்நாக்ஸ் இல்லையா தரணி? என்னடா பண்ணலாம் அதுக்கு?
போய் வாங்கிட்டு வாங்க.
சரி, எங்க அப்பன் தானே காசு மரம் காய்ச்சி வச்சிருக்கிறான்.
நான் 20 ரூபா போய் ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வாங்க.
போய் எல்லாம் விட்டுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. ஆடு மாடு இருக்கும்போது வராதிங்க. இப்போ வந்து ஆட்டக்காடா மாட்டக்காடானா நான் எங்கிட்ட எல்லாம் எல்லாமே காட்டில் இருக்குது. இந்த காட்டில் இருக்குது, எல்லாம் கொட்டாயில் இருக்குது. அண்ணா எப்போ எங்கே வந்தீங்க? எங்கே வந்தோம்? தமிழ் கார்டன் சகோ. எவரும் சொல்லாமலே பூக்களும் வாசமே.
காமிக்காதீங்க காமிக்காதீங்க.
பசிக்குது வேற. சரி ஓகே.
தோசை அம்மா தோசை. இது அம்மா சுட்ட
ஏ ஆமாம், போய் மாவு எடுத்தா, மாவு எடுத்தா, மாவு எடுத்தா. மாவு இன்னும் அம்மாயி வந்திருக்காது. கதவு எப்படி பாரு, அப்பிச்சி இருந்தது வீட்டில். மாவு எடுத்தா. இன்னைக்கு தோசை மாவும் சட்னியும். எவரும் சொல்லாமலே நேரம் போட்டு நிரலை வந்தால் யூஸ் எதுவுமே வராது. நீங்கள் வேற விஜயகுமார் அண்ணா. மாடு ஆடு கொட்டாயில் இருக்கு. ஆமா தமிழ் அண்ணா, ஆடு மாடு கொட்டாயில் இருக்குது. நான் இப்போதான் காட்டுலேருந்து வீட்டுக்கு வரேன்.
ஊற்றிருக்கு.
அப்புச்சி எங்கிட்டாவது போயிருக்கும். சரி வரட்டும்.
இப்போதான் அம்மா இவ
அம்மாயி ஆட்டோ அடைச்சிட்டு வரும். அம்மாயி ஆடு அதாவது தடுத்துட்டு வந்து கொண்டாந்து அடைச்சிட்டு வரும்.
அடைச்சிட்டாங்க.
அம்மாயி அடைச்சிட்டாங்களா? அப்போ வீட்டு நிற்குவாங்க. சத்தம் நமக்கு கேட்குண்டா? வீட்டு சத்தம் ஓப்பன் பண்ணுறது கேட்டுதுன்னு பறந்துடணும். எப்படி? கேமராவில் ஒரு உருவம் தெரியுது. யாருடைய உருவம் அது? என்னுடைய மகனோட உருவம். ஓடுறதுக்கு ரெடியாக இருக்கிறானோ. எங்கள் அம்மா கதவை ஓப்பன் பண்ணது. ஃப்ரிட்ஜில் இருக்குது மாவு தோசை சுட, அதுக்கு ஓடுறதுக்கு ரெடியாக இருக்கிறானோ.
எங்க சித்தி கதவு நீக்குனாங்களோ இல்லையோ, ஒரே ஓட்டம் ஓடிட்டான். ஐயோ ஐயோ. எவரும் சொல்லாமலே பூக்களும். சரி ஓகே, லைவ் நம் லைவ் கட் பண்ணலாமா? சும்மா ஜஸ்ட் ஒரு சிறிது நேரம் சின்ன லைவ், ஸ்மால் லைவ் போட்டேன். யாருமே வரல, வெரி போரிங். நான் போயிட்டு வருகிறேன். Tata, bye bye, see you. என் லைவுக்கு வந்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிகள். இது வரைக்கும் எனக்கு சப்போர்ட் பண்ண அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிகள். Tata, bye bye. 10 like done. Thank you செல்வாண்ணா, செல்வராஜ் Anna, thank you thank you thank you. இது வரைக்கும் சப்போர்ட் பண்ண அனைத்து நல்லுள்ளங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிகள். Tata, bye bye, see you. சூப்பர்டா தண்ணி, you are very. Tata, bye bye, see you. நாளைக்கு லைவ் போடுறேன். பாய்.